தெனாலிராமன் குதிரை விற்பனை. ஒரு நாள் தெனாலிராமன் சந்தையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது ஒருவன் குதிரை விற்பதை கண்டான். அந்த மனிதன் கத்திக் கொண்டிருந்தான். உலகின் சிறந்த குதிரை இது. இது காற்றை விட வேகமாக ஓடவும், மேகங்களை விட உயரமாக குதிக்கவும், ஆற்றை நீந்தவும் முடியும். அது ஆயிரம் பொற்காசுகள். ஆனால் நான் அதை ஐநூறுக்கு தான் விற்கிறேன். தெனாலிராமன் ஆர்வத்துடன் அந்த மனிதனை அணுகினான். அவர் கேட்டார், ஏன் இவ்வளவு அற்புதமான குதிரையை இவ்வளவு மலிவாக விற்கிறீர்கள்? அதற்கு அந்த நபர், நான் அவசரப்படுவதால் எனக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டது. ஆனால் நீங்கள் இப்பொழுது அதை வாங்க வேண்டும், அல்லது நான் என் எண்ணத்தை மாற்றிக்கொள்கிறேன். தெனாலிராமன் சிறிது நேரம் யோசித்துவிட்டு, எனக்கு ஆர்வமாக இருக்கிறது. ஆனால் முதலில் குதிரையை சோதிக்க வேண்டும். நான் சிறிது நேரம் அதை ஓட்டி அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை பார்க்க முடியுமா? அதற்கு அந்த மனிதர் சம்மதித்து தெனாலிராமனிடம் ஆட்சியை ஒப்படைத்தார். தெனாலிராமன் குதிரையை ஏறிச் சென்றார். வெகு நேரமாகியும் அவர் திரும்பி வரவில்லை. தெனாலிராமன் குதிரையை ரசிக்கிறான். விரைவில் திரும்பி விடுவான் என்று நினைத்து பொறுமையாக காத்திருந்தார். ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து அவர் கவலைப்பட்டு அவரை தேட முடிவு செய்தார். அவர் சந்தையை சுற்றி பார்த்தார். ஆனால் தெனாலிராமனையோ குதிரையையோ யாரும் பார்க்கவில்லை. அவர் இறுதியாக ஒரு பையனை கண்டுபிடித்தார். அவர் கூறினார், ஒரு மனிதன் ஆற்றை நோக்கி குதிரையில் செல்வதை பார்த்தேன். அவர், உலகிலேயே மிக மோசமான குதிரை இது. நத்தையை விட வேகமாக ஓடவோ, கூழாங்கல்லை விட உயரமாக குதிக்கவோ, குட்டையில் நீந்தவோ முடியாது. இது எதற்கும் மதிப்பு இல்லை. ஆனால் நான் அதை ஒரே ஒரு தங்க நாணயத்திற்கு விற்கிறேன். தெனாலிராமன் தன்னை ஏமாற்றி விட்டான் என்பதை உணர்ந்தவன் ஆற்றை நோக்கி ஓடினான். குதிரையை கடிவாளத்தில் பிடித்து கொண்டு கரைக்கு அருகில் தெனாலிராமன் நிற்பதை கண்டான். அவரை பார்த்து சிரித்து கொண்டிருந்த மக்கள் கூட்டம் அவரை சூழ்ந்து கொண்டது. அந்த மனிதன், ஏய் திருடன், என் குதிரையை திருப்பிக் கொடு. தெனாலிராமன், என்ன குதிரை? இது குதிரை அல்ல, கழுதை. ஐநூறு பொற்காசு கொடுத்து உன்னிடம் வாங்கினேன், நினைவிருக்கிறதா? அந்த மனிதன், பொய் சொல்லாதே. நான் உன்னை விற்க விற்ற அதே குதிரை இது. இது ஒரே நிறம், அதே அடையாளங்கள் மற்றும் அதே சேணம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. தெனாலிராமன், இல்லை இல்லை, நீங்கள் தவறாக நினைக்கிறீர்கள். இது குதிரை போல தோற்றமளிக்கும் கழுதை. குதிரையால் செய்யக்கூடிய எதையும் அது செய்ய முடியாது. நீங்கள் பாருங்கள். பின்னர் அவர் குதிரையின் திறன்களை காண கூட்டத்தினரை கேட்டார். அவர் அதை இயக்க முயற்சித்தார். ஆனால் அது மெதுவாக நகர்ந்தது. அவர் அதை குதிக்க முயன்றார். ஆனால் அது தடுமாறியது. அவர் அதை நீந்த முயன்றார். ஆனால் அது மூழ்கியது. கூட்டம் சத்தமாக சிரித்தது. அந்த நபர் வெட்கமாகவும் கோபமாகவும் உணர்ந்தார். தெனாலிராமன் தன்னையும் மற்ற அனைவரையும் முட்டாளாக்கி விட்டான் என்பதை உணர்ந்தான். அவர், சரி, நீ வெற்றி பெறு. குதிரையோ கழுதையோ எதுவாக இருந்தாலும் வைத்துக் கொள்ளுங்கள். எனக்கு அது இனி வேண்டாம். மூச்சிரைக்க சபித்துக்கொண்டே திரும்பி நடந்தான். தெனாலிராமன் சிரித்துக்கொண்டே, நன்றி ஐயா, நீங்கள் மிகவும் தாராளமானவர். இந்த கழுதையை ஒரு பொற்காசுக்கு விற்று நானூற்று தொன்னூற்று ஒன்பது பொற்காசுகள் லாபம் ஈட்டுவேன். எவ்வளவு பெரிய விஷயம்! பின்னர் அவர் தனது வேலைக்கு தேவையான ஒரு விவசாயிக்கு கழுதையை விற்றார். தங்க காசை பாக்கெட்டில் வைத்துக்கொண்டு சந்தோஷமாக வீட்டிற்கு போனார்.